Tamil cinema வில் பிரபல இயக்குநர்கள்ல ஒருத்தரா இருக்கிறவர் தான் atlee. இவரு விஜய் சார் வச்சு ஏற்கனவே தெரி மெர்சல்னு ரெண்டு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. அதை தொடர்ந்து இப்போ மூணாவது முறையா விஜய் சாரோட அறுபத்தி மூணாவது படத்தையும் டைரக்ட் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இப்போ இந்த படத்துக்கான படப்பிடிப்புகளும் வேக வேகமா நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில நேத்து atlee வந்துட்டு சென்னைக்கும் கே கே ஆருக்கும் இடையான கிரிக்கெட் மேட்சை பார்க்க போயிருக்காரு. குறிப்பா atlee வந்துட்டு shah rukh khan பக்கத்துல உட்காந்து கிரிக்கெட் மேட்சை பார்த்திருக்காரு. அப்போ அட்லியோட நிறம் குறித்து பலரும் கேலி செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில சில ஆண்டுகளுக்கு முன்னாடி atlee வந்துட்டு விஜய் சாரோட பாணியில தன்னோட நிறம் குறித்த கேள்விக்கு பதில் கொடுத்திருக்காரு. குறிப்பா ஒவ்வொரு மேடையிலையும் ரசிகர்களை மோட்டிவேட் பண்ற விதமா விஜய் சார் என்ன சொல்லுவார்னா, தன்னை பத்தி யாராச்சும் கிண்டல் செஞ்சா அதை அப்படியே தூக்கி போட்டுடுங்க, அதுல இருக்கும் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி விஜய் சார் மோட்டிவேட் பண்ணுவாரு. அதே போலதான் அட்லியும் பல வருடங்களா என்னோட நிறம் குறித்து பலரும் கேலி கிண்டல்கள் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நான் அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறதே கிடையாது. வெறுப்பு அப்படின்ற நிலைக்கு முன்னால் வரைக்கும் அவங்களோட விமர்சனம் செல்லும், அதோட என் மனசை வேறு பக்கம் திருப்பிடுவேன், இதையெல்லாம் கண்டுகொள்றதே கிடையாது அப்படின்னு atlee சில வருடங்களுக்கு முன்னாடி பதில் சொல்லியிருக்காரு. அப்போ atlee சொன்னது இப்போ வைரல் ஆயிட்டு வருது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தரோட நிறம் குறித்து கேலி கிண்டல் செய்யறவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்குற விதமா உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.